நூத்தி முப்பத்தி ஏழு நாள் சனி வக்கரமா இருப்பார். இந்த பீரியட்ல பலருக்கு பல மேஷராசிக்காரங்க சில பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ் நிலையில வரிசையா ஒவ்வொரு செய்தியா அப்படி வருது. இந்த நேரத்தை இவங்களை பாருங்களேன், அடுத்தவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்களால எல்லாரும் முன்னேறுவாங்க. ஆனா இவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்ப பாருங்க, சனி பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. நூத்தி முப்பத்தி ஏழு நாளும் பொற்காலம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Dr.nanganallur panchanathan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா, வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
Super sir. Sir
நவக்கிரகங்களுடைய நல்லாசியோட நம்ம நல்லா இருக்கோம்மா.
super sir. சாரை தான் வந்து பிடிக்கவே முடியல, நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் கிடைக்கும் பார்த்துட்டு இருந்தோம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு வர்றதுக்கு. Super sir. இப்போ சனி பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அதுலயும் வக்ர சனி பெயர்ச்சி அப்படின்னா சனி பெயர்ச்சினாலே பயமா இருக்கும். இது என்னன்னா வக்ர சனி பெயர்ச்சி வேற புதுசா சொல்றாங்களே, நமக்கு எப்படி இருக்க போதும் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு அச்சம் இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது வக்ர சனி பெயர்ச்சி அப்படின்னா என்ன சார்? மேஷ ராசில இருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி சார்?
மா, சனி பகவான் உங்களுக்கு தெரியும், நவக்கிரகத்துல எல்லாரும் பயந்துக்கிற கிரகம் சனி பகவான்.
ஆமா.
அந்த சனி பகவான் வக்கரமா இருக்காருன்னா அந்த மனிதர்களை வக்கர புத்தி படைச்சவனே போகும், இயல்பான குணத்திலேருந்து அவன் மாறுபட்டிருப்பான்.
ம்.
அப்படி இந்த சனி வக்கரமா இருக்காருன்னா ஏற்கனவே அவர் மேல ஒரு கெட்ட ஆளுன்னு ஒரு முத்திரை குத்தி வச்சுட்டோம்ல, கெட்ட கிரகம் கிடையாது, ஆனா நம்ம ஒருத்தர் மேல முத்திரை குத்திடுவோமே, அப்புறம் மாத்திக்கிடவே மாட்டோம் பாருங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி அவர் கெட்ட கிரகம் சொல்லி வைக்கிறோமா. இப்போ அவர் வக்கரப்படுறாருன்னா அது நன்மைன்னு அர்த்தம்.
ஓ, வக்ரம் போடுறதுனா நன்மைன்னு அர்த்தமா sir?
Plus minus into minus பிளஸ்ன்னு படிச்சிருக்கோம்ல, அதுதான் சனி வக்கரம்.
ஆமா.
ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு அதுதான்.
ஓகே.
இன்னும் சொல்லணும்னா சனி வந்து ரொம்ப வலிமையாக இருக்கிறாருன்னு அர்த்தம். ரொம்ப முறுக்கிக்கிட்டு நிற்கிறாரு, அப்போ ரொம்ப வலிமையா இருக்காரு அப்படின்னு அர்த்தம்.
ம்
இது வந்து இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஏழு நாள் சனி வக்கரமா இருப்பார்.
ம் ம்
இந்த பீரியடுல பலருக்கு பல நன்மைகள் நடக்கும். சரிங்களா? பொதுமக்களுக்கு நான் சொல்றது, உலக அளவுல போர், விபத்து இது நிறைய இருக்கு. நான் நிறைய என்னோட இன்ஸ்டால கொடுத்துருக்கேன், நிறைய இதில் பண்ணியிருக்கோம்.
இன்னும் இருக்கா சார்? இன்னும்?
நிறைய இருக்கு, நிறைய விபத்துகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஆகாய விபத்து உண்டுனோம், விமான விபத்துகளாச்சு, தண்ணீர்ல விபத்துங்கிறோம், கடல்ல கப்பல் இது, அதே மாதிரி மின்சாரம் சம்பந்தப்பட்ட விபத்துகள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்கள், கூட்டம் கூட்டமாக மக்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல விபத்துக்கள், இதெல்லாம் உண்டு.
ஆமா. ம்
இது காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப அந்த செவ்வாயுடைய அவர் போக்கு, அவருடைய டிரான்சிட் அது காரணமா இருக்கு.
ம்
இந்த நேரத்துல இந்த சனி வக்கரம் அடைகிறார் பாருங்க, இது தனி மனிதர்களுக்கு நல்லது,
ம் தனி மனிதர்களுக்கு நல்லது. ஆனா உலகத்துக்கு சார்?
ரொம்ப நல்லது. உலகத்துக்கு பாதிப்பு தான், உலகத்துக்கு மிக கடுமையான பாதிப்பு.
ஓப்பா சார், ஐயோ பயமா இருக்கு சார், கொஞ்சம் பார்க்கும்போது
அந்த பாதிப்பு வந்து நம்ம ஆல்ரெடி விமானத்தை சொல்லி முடிச்சுட்டு எங்களோட ஒரு சேனல்ல கேட்டாங்க, சார் நேற்று ஒன்று சொன்னீங்களே சார்னு ஃபோன் பண்றாங்க. என்னன்னு கேட்டால், இந்த விமான விபத்தை பற்றி இப்படி வரும்னு சொன்னீங்களே சார், இன்னைக்கு இப்படி நடந்துருச்சு சார் அப்படின்னு ஃபோன் பண்ணாங்க. அந்த அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நிறைய விபத்துக்கள்மா இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும் உலக அளவில், அது இருக்கத்தான் செய்யும். அது வந்து அந்த கிரகங்களுடைய அமைப்பு அது மாறும்போது எல்லாம் சரியாயிரும்.
இந்த வருடத்துக்குள்ள அது முடியுமா சார்?
இப்போ இன்னொன்று இந்த வருடத்துக்குள்ள முடிஞ்சிடும்.
இந்த வருடத்துக்குள்ள
இப்போ குரு சண்டாள யோகம் வேற நடக்குதுமா. கும்பத்துல ராகு, மிதுனத்துல குரு. அப்போ குருவுக்கு திரிகோணத்துல ராகு உட்கார்ந்துட்டாரு. அப்ப குரு சண்டாள யோகம். இந்த குரு சண்டாள யோகத்திலையும் கூட கேட்டீங்கன்னா மனிதர்கள் வந்து தன்னை ரொம்ப நல்லவங்களா வச்சுக்கிறாரு. நிறைய கெட்டவங்களுடைய சகவாசம் இப்ப கிடைக்கும். யார் நல்லவன் யார் கெட்டவனே சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்படி ரொம்ப நல்லவன் மாதிரி பழகிட்டு போயிடுவான் நம்மள்ட்ட. ஆனா அப்படி கெட்ட மனிதர்களுடைய சகவாசம் இருக்கும். அதுல மட்டும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துடணும்.
எச்சரிக்கையா இருக்கணும். ம்.
அதுல சில ராசிக்காரங்க இருக்காங்க. உதாரணமா அந்த மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசி, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரு சண்டாள யோகத்துல கடுமையா உழைக்கணும்.
ம்.
நூறு பர்சன்ட் எப்பவுமே உழைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைக்கணும். இன்னைக்கு பெரிய பெனிஃபிட் எதுவுமே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கணும். ஆனா இது என்ன ஆகும், நெக்ஸ்ட் இயர் வருவாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ், அதுலேருந்து பெரிய வளர்ச்சி அவங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ எல்லாமே கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினைச்சுக்கணும். இன்னைக்கு பலன் இருக்குமா எனக்கு சார், நான் இன்னைக்கு உழைச்சா கையில காசு வேணும், அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு உழைக்கணும் கடுமையா, நாளைக்கு பலன் இருக்கும்.
ஃபியூச்சர் தான். ம்.
அதுதான் Sani Vakram. Sani Vakram இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பலருக்கு பல வகையான வாழ்க்கை மாற்றம். உதாரணமா மேஷராசிக்காரங்க எடுத்துக்கோங்களேன். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவா சனி எப்படிப்பட்டவன்? பாதகாதிபதி. மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். மேஷத்துல அந்த செவ்வாய்க்கு எதிரி சனி. எப்படி பாருங்க, மேஷத்துல நீச்சம் அடையக்கூடியவர் சனி.
ஆமா.
மேஷராசிகள் நீச்சம் அடைவார். அவர் இப்ப என்ன ஆகிட்டாருன்னா ஏழரை சனியா ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு மேஷராசிக்கு.
மேஷ ராசிக்கு.
ஆமா, இப்ப மேஷராசிக்காரங்க சில பேர் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ் நிலையில வரிசையா ஒவ்வொரு செய்தியா அப்படி வருது.
ம்.
இந்த நேரத்துல நம்மளை காப்பாற்ற கடவுள் வரார். அதுதான் சனி வக்கரமாக்கி கொடுக்கிறார்.
வக்கரமா. Okay sir.
பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு மேஷராசிக்காரர்களுக்குன்னு சொன்ன உடனே பலருக்கு வேலை வாய்ப்புல ஒரு நடுக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இன்னும் பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ, ஃபேமிலி இஷ்யூ, சொத்து சம்பந்தமான பிரச்சனை. பொதுவாகவே மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சொத்து விஷயத்துல ஏமாந்து இழிச்சு வாயினா நிற்பாங்க. ரொம்ப நல்லவங்க, ஆனா இழிச்சு வாயினா போயிடுவாங்க. கூட பிறந்தவனே ஏமாத்திட்டு போறான்னு சொல்றோம் மேஷராசிக்காரங்களை.
ஆமா.
அப்படி பல சொத்து விஷயங்களை அவங்க ஏமாற்றப்படுறாங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இப்ப பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு பாருங்க. அந்த ஏழரை சனியா உட்கார்ந்தவர் இப்ப வக்கரப்பட்டு நிற்கிறாரு பாருங்க. அப்ப மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ்ஸா போறதுனால நியூ ஜாப்.
கொஞ்ச நாளைக்கு நீ சந்தோஷமா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப நூத்தி முப்பத்தி ஏழு நாள் அடிச்சு தூள் கிளப்பலாம்.
ஓகே.
எவ்வளவு சந்தோஷமா இருங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது.
ம். ம்.
திடீர்னு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில என்ன மட்டும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க சார், எனக்கு எப்போ சார் ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும்.
Super
அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் வந்து ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் மாறிப்பாங்க. அங்கே அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது, ஒரு படிக்கக்கூடிய சூழ்நிலையும் பொருந்தி வராமல் இருக்கும். ஐயோ தெரியாதனமா நான் ஸ்கூல் மாறிட்டேனே, காலேஜ் மாறிட்டேனேம்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் இப்போ சூப்பராக இருக்கும், அந்த இடத்துடைய அகாமடேட் ஆயிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பாருங்களேன், இன்வெஸ்ட் பண்ணி ஃபெயிலியராக போயிருக்கும், இல்லை ஒரு ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. இந்த Sani Vakram வந்து மேஷராசி வியாபாரிகளுக்கு நல்ல கான்டாக்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லா வைக்கும், பிஸ்னஸ்ல ரொம்ப நல்லா லாபம் சம்பாதிச்சுவாங்க. இது எவ்வளவு யோகம் பாருங்க. இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு பல வகையில் இந்த யோகங்கள் காத்திருக்கு. ஸோ இந்த சனி வக்கர பயிற்சி இவங்க நல்லா பயன்படுத்திக்கிடணும். ஸோ ஹெல்த் ரீதியாக, வேலை ரீதியாக, படிப்பு ரீதியாக, தொழில் ரீதியாக எல்லா வகையிலையும் நல்லா இருக்கு.
ம். நிச்சயமா சார்.
ஸோ நல்ல நேரம் அது.
Super sir.
சரிங்களா?
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கம்மா, பிறருக்கு வந்து குடும்பத்தில் தன்னுடைய குடும்பத்தில் எல்லாருக்கும் உதவக்கூடியவங்க. சின்ன வயசுல உதவி உதவி தனக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கல, இவங்களுக்கு ஒரு உதவினா வேற யாரும் வரல அப்படி கவலைப்பட்டு வாழ்க்கையில் பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடியவங்க பல பேர். நான் எல்லாருக்கும் தானே ஹெல்ப் பண்ணேன், நான் சுயநலமே பார்க்கலையே, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணலையே அப்படின்னு பிற்காலத்தில் வருத்தப்படுறாங்க.
ம்.
மனைவி மக்கள்லாம் எடுத்து சொல்றாங்க, என்னங்க நீங்க இப்படி உங்க தம்பிக்கு ஹெல்ப் பண்ணீங்களே, தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணீங்களே, அவங்க உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு கேட்குறாங்க ரிஷபராசிக்காரர்கள்ட்ட. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ என்னன்னா லாபத்துல சனி பயங்கரமா வேலையில் அவங்களுக்கு இப்போவே பலருக்கு வந்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும் ஆல்ரெடி சனி லாபத்தில் இருக்கிறதுக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன், வேலை கிடைக்கிறது ஒன்று, ப்ரொமோஷன் கிடைக்கிறது ஒன்று. சிலருக்கு வந்து என்னங்க சொன்னீங்க மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பயிற்சி சூப்பராக ஆயிரும்னு சொன்னீங்களே, ஒன்றுத்தையும் காணுமே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிலருக்கு நடந்திருக்காது இன்னும்.
ஆமா.
அவங்களுக்கு என்ன ஆகுது, சனி வக்கரமடைகிறார் பாருங்க, இப்போ உறுதியா ப்ரொமோஷன் கிடைச்சிடும்.
ம்.
இன்னும் சனி ஸ்ட்ராங் ஆகிறாருல்ல, நான் வளர்கிறேனே மம்மின்னு சொல்லிட்டு அப்படி இந்த சனி ஸ்ட்ராங் ஆகிறார், சூப்பர் பீரியட் எடுப்பான்.
நிச்சயமா சார். சூப்பர்.
அதனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில ப்ரொமோஷன் கிடைச்சிடும்.
ஆ.
ஹெல்த் ரீதியாக சிலருக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கும், அந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்போ சால்வ் ஆகும். என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சோ எல்லாம் சால்வ் ஆயிரும். வேலை பார்க்குற இடத்துல அடுத்தவங்களோட ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு, இல்லை இவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டோட ப்ராப்ளம் இருக்கு, எல்லாம் சால்வ் ஆயிரும். ஸோ எவ்வளவு நல்ல நேரம், அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸ்லையும் ஒரு மாற்றம் தெரியும்.
நிச்சயமா.
இது பாசிட்டிவ் சைடு உங்களுக்கு எல்லாமே அப்படி இருக்கு. இவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா நிதானமா நடக்கணும். எல்லா காரியத்திலையும் கொஞ்சம் வேகமா வேகப்பட்டுருவாங்க. இப்போ சனி வந்து நிதானமான ஒரு கிரகம். இப்போ என்ன இவங்க என்ன பண்ணுவாங்க, சனி வக்கர பீரியடில் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப வேகத்தை காட்டுவாங்க. எதுலேயும் ரொம்ப வேகமா வேண்டாம், கொஞ்சம் நிதானமா செயல்படணும். வேகத்தை காட்டுறத உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படின்னு பேசிடுவாங்க. பேசிடக்கூடாது, எச்சரிக்கையா இருக்கணும்.
கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆமா, கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வேலை பார்க்குற இடத்துல சில பேர் முதலாளியா போனா போகட்டும்டா, உங்களோட வேலை இல்லைன்னா அடுத்தவன்ட வேலை அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தை விடுறது தான். அப்படி விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே வரப்போகுது, கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்கன்னா எல்லாமே வந்துடும். ஃபேமிலி லைஃப்ல இப்போ ஃபினான்ஷியலாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும்.
ம்.
இந்த ஒய்ஃப் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என்னங்க ஒரு வருமானத்தை காணுமே, இப்போ வருமானத்துக்கு வழியை கண்டுபிடிச்சிருவாங்க. எதுலேயுமே பொறுமையாக இருந்தாங்கன்னா லாங் ஸ்டாண்டிங்காக அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா லாபம் நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிறாங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களுக்கு படிப்பில் ஸ்கூல் போகிறதுக்கே சில பிள்ளைங்க தயங்கிட்டு இருந்திருப்பாங்க, இனி போவாங்க.
ம்.
ஸோ ரிஷபராசிக்கு நல்லாவே இருக்கு.
நிச்சயமா சார்.
ரிஷபராசியுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாவது ஸ்தானத்தை சனி வக்கரமா பார்க்கிறார். பிஸ்னஸ் ஸ்தானத்தை, பிஸ்னஸ்ல நல்ல லாபத்தை கொடுத்துருவார்.
ம்.
நல்ல நேரம். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல்மருவத்தூர் அம்மனை கும்பிடணும்.
மேல்மருவத்தூர் அம்மன்.
ஆதிபராசக்தி அவளை போய் கும்பிடணும். அற்புதமான பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைச்சது.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார்?
புன்னகை பூத்த முகமா மிதுன ராசி. அவங்க என்னைக்குமே இப்ப கலகலப்பான மனிதர்கள். இவங்களை பாருங்களேன், அடுத்தவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்களால எல்லாரும் முன்னேறுவாங்க. ஆனா இவங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி ஏமாந்து போற ஆட்கள் தான் மிதுன ராசிக்காரங்க. இப்ப பாருங்க, சனி பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு.
ம்.
அவர் வக்கரம் பண்றாருன்னா சூப்பரா வேலை கிடைக்கும். நிறைய மிதுன ராசிக்காரங்க இப்ப வேலை இழந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இல்ல வேலையில ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது எல்லாம் இப்ப சால்வ் ஆகும். இருக்கிற வேலையில் உள்ள ப்ராப்ளம் சால்வ் ஆகும். புதுசா வேலை எதிர்பார்த்தா புது வேலை கிடைக்கும். நிறைய பேர் சொத்து வாங்குவாங்க. இப்போ புதுசா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அப்படிப்பட்ட யோகம் இந்த வக்கரசனி காலத்தில் நடக்கும்.
ம்.
Tenth plus one plus two படிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து படிப்பில் நல்லா கான்சன்ட்ரேஷன் கூடும். சிலருக்கு வந்து கொஞ்சம் பேக் பெயின், கழுத்து வலி, பின்தலை வலி, இந்த மாதிரி சில ஹெல்த் இஷ்யூ இருக்கலாம். அதை மட்டும் அவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். ம்.
இந்த பீரியட் வந்து நூத்தி முப்பத்தி ஏழு நாளும் மிதுனராசிக்காரங்களுக்கு பொற்காலம்.
சூப்பர்.
நல்ல பண லாபம் வரும். பண நெருக்கடியில் இருக்காங்க, அதையெல்லாம் மாறி நல்ல பண காசு வர ஆரம்பிச்சோம்.
ம்.
நல்ல நண்பர்களை மட்டும் கூட வச்சுக்கணும். இப்போ இவங்க உழைக்கிறதுக்கு அடுத்த ஆண்டுலேருந்து மிகப்பெரிய லாபம் வரப்போகுது. ஸோ இந்த வக்கரசனி காலத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிட வேண்டிய ராசி மிதுன ராசி.
நிச்சயமா சார். செல்ல வேண்டிய ஆலயம் எதுவும் இருக்கா சார்?
நல்லதுமா. மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேலச்செவல் இருக்கு பார்த்தீங்களா, அங்க வேணுகோபால சுவாமி கோயில் இருக்கு.
ம். ம்.
அந்த வேணுகோபால சுவாமி கோயில கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. அந்த வேணுகோபால சுவாமியை போய் இவங்க தரிசனம் பண்ணிட்டு வந்துடணும். மிதுன ராசிக்காரங்க விட்டுறக்கூடாது. அவரை போய் மேலச்செவல் வேணுகோபால சுவாமி அவரை போய் கும்பிட்டுட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில அடுத்த கட்டம் ராக்கெட் வேகத்துல வெற்றி தான் இவங்களுக்கு.
அப்பா,
மேல பறந்து போயிடுவாங்க, வாழ்க்கையில ஜம்முன்னு இருப்பாங்க.
Super sir. அடுத்ததா கடகராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
நம்ம கடகராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட கண்திஷ்டிமா. அவங்க வந்து எதையுமே அனுபவிக்கல. ஆனா வெளி உலகத்துல இவங்களை பார்த்துட்டு ரொம்ப அனுபவிச்சுட்டாங்க, உங்களுக்கு என்ன வசதியா இருக்காங்க அப்படின்னு உலகம் ஒரு கண்திஷ்டி வேற இவங்க வேற போட்டுட்டு போகுது. பல பேர் இப்படி இருக்காங்க. இப்ப என்னன்னா சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த சனி அதுல வக்கரப்பட்டு நிற்கும் போது இப்பதான் நல்ல நேரம்.
ம்.
இடையில ஒரு ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனியில அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எந்த கடகராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா புலம்பி தவிச்சிருவாங்க.
ஆமா.
ஏங்க உடம்புல உயிர் மட்டும் தாங்க மிச்சம், வேற வாழ்க்கையில் வேற ஒண்ணுமே இல்லைம்பாங்க.
அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துக்கு சனி போனதே நல்லது. அதுலேயும் வக்கரச்சனியா அவர் இருக்கிறது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துரும். இந்த ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கிறாங்க பாருங்க, அதுலலாம் அவங்களுக்கும் கைடுக்கும் ப்ராப்ளம் இருந்திருக்கும், முடிக்க முடியாமல் திண்டாடி இருப்பாங்க. அவங்களாம் அழகாக முடிச்சிருவாங்க. இன்னொன்று, இவங்களுக்கு வந்து அப்பா வழியில் அப்பாவுடைய ஹெல்த்தை மட்டும் கூட கொஞ்சம் பார்த்துக்கணும். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும். ஆனால் மூணாம் இடத்து சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது கம்யூனிகேஷன்ல கவனமாக இருக்கணும். இந்த அலைஞ்சு திரிஞ்சு தொழில் செய்கிறாங்க பாருங்க, ரெப்ரசன்டேட்டிவ் தொழில், வீட்டுக்கு கொண்டு போய் உணவு சப்ளை, பொருட்கள் சப்ளை பண்ற தொழில்கள், கார் ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பொற்காலம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வரும்.
ஆமா ஆமா. ம்.
அது கடகராசிக்காரங்க நல்லா பயன்படுத்திக்கிடணும்.
ம்.
இவங்க யாரை கும்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னா ஸ்ரீ ரங்கநாதரை கும்பிடணும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், ஸ்ரீ ரங்கநாதனின் பாதம், அவரை வந்தனம் செய்யணும், அவ்வளவுதான், நல்லா இருப்பாங்க.
ஸ்ரீரங்கம். Super sir. அடுத்ததா சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார்?
சிம்மராசிக்காரங்க நல்லா அறிவாளி, பரபரப்பானவங்க, கொஞ்சம் பதட்டமானவங்களும் அவங்க தான். சரிங்களா? காரியம் டைம்னா டயத்துக்கு முடிக்கணும், இல்லைன்னா ஒரு கோபம் வரும்.
ஆமா
ரொம்ப சின்சியர். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமத்தி சனி, என்ன அப்படி மாட்டிக்கிட்டோமே, அஷ்டமத்தி சனினா போட்டு ஒரு ஒரு வழி பண்ணிடுவோம், வறுத்து எடுத்துருமில்ல நம்மள, அப்படிப்பட்ட விஷயத்தை மாட்டிக்கிட்டோமே நினைக்கும் போது வீட்டுக்கு போனா ஒய்ஃபோட தகராறு, வெளியே வந்து ஆஃபீஸில் மேனேஜரோட மல்லு கட்ட வேண்டியிருக்கு, இது என்ன வாழ்க்கை அப்படின்னு கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி.
ஆமா.
அவங்களுக்கு சனி வக்கரமானவன ஒரு தைரியம் வந்துடும். வீட்லையும் கரெக்டாக நடந்துக்கிடுவாங்க. உனக்கு விருப்பம் அதுதானே, நான் டயத்துக்கு வீட்டுக்கு வரேன், நல்லா பேசிக்கிடுவோம், வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், சந்தோஷமா இருப்பாங்க. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வேலை எதிர்பார்க்குறாங்கன்னு இவங்க உள்வாங்கிடுவாங்க. மேனேஜர் அதைத்தானே எதிர்பார்க்குறாரு, அது செஞ்சுட்டா போதும். ஸோ இவங்க வேலை விஷயத்துலையும் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கடுமையான வார்த்தை பேசிடக்கூடாது.
ம்.
ஏன்னா சிம்மத்துல தான் செவ்வாய், அந்த செவ்வாயுடைய பயிற்சி தான் உலக நாடுகள் அளவுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. போர் பதற்றம் மற்ற பிரச்சனையை கொடுக்குது. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வேற செவ்வாய் வந்துடுவாரு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சினால் பிரச்சனையை கொடுத்துரும். அதனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். அப்போ பல்ல என்ன பிரச்சனை வந்தாலும் மெடிக்கல் அட்வைஸ் இருக்கணும். சிலருக்கு மூட்டு வலி இருக்கும்.
ம்.
ஸோ ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் இவங்க பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி, பணப்புழக்கம் சூப்பராக இருக்குமா.
ம்.
எஜுகேஷன்ல காலேஜ் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சில தடுமாற்றங்கள் வரும், கவனச்சிதறல்கள் வரும். கொஞ்சம் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பர் வெற்றி உங்களுக்கு. சிம்மராசிக்கு நல்லா இருக்கும். இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடணும், செந்தில் ஆண்டவனை வழிபடணும். ரெண்டுல செவ்வாய் வருது பாருங்க, லக்னத்துல செவ்வாய், ரெண்டுல செவ்வாய்.
ம்.
இந்த காலகட்டத்துலன்னா இவங்க வந்து செந்தில் ஆண்டவனை வழிபடணும். அவரை வழிபட்டுட்டு வரும்போது எல்லா பிரச்சனைகளும் விலகும்.
அடுத்ததா கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா.
ஏழுல சனி வந்துருக்கு பாருங்க. ஏழுல சனி வரும்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பிஸ்னஸ்ல பார்ட்னர் பிரிஞ்சு போவார், உங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம் பெரும் ப்ராப்ளமா இருக்கும் அப்படிலாம் அதை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த சனி வக்கரப்படுறது ரொம்ப நல்லதாயிருது. இவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா பிஸ்னஸ் வந்து புதிய பார்ட்னர் கிடைப்பார். இப்போ அதுவும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக போகும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒருத்தர் ஒருத்தர் உட்கார்ந்து பேசுவாங்க, எந்த விஷயத்துல வேறுபட்டு நிற்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசி வச்சு முடிவு எடுத்துக்கிறோம் பேசுவாங்க, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். நிறைய வீடுகளில் கல்யாண செய்தி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு இப்போ, அது கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுத்துருவோம் இவங்களுக்கு. அப்போ ஏழில் உள்ள சனியினால தொழில் வளர்ச்சி இருக்கு, வெளிநாட்டு யோகம் இருக்கு, வீட்டுக்கு கல்யாண யோகம் தேடி வருது, பிஸ்னஸ்ல நல்ல காசு பணம் பார்ப்பாங்க, எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். இப்போ நிறைய குழப்பத்தில் இருந்துருந்தாங்க. கொஞ்சம் உடம்புல மட்டும் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், பிபி தொந்தரவு இருக்கும். அது மட்டும் என்னன்னு பார்த்துக்கிட்டாங்கன்னா அது போதும். இவங்க வந்து யாரை கும்பிட்டா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அதுலேயும் திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயர் இருக்கார்.
ம்
அந்த ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போடணும், ரொம்ப விசேஷம். மற்ற பரிகாரத்தை விட அவருக்கு ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போட்டீங்கன்னா நினைச்ச காரியம் உடனே நடக்கும். உங்க வீட்டில் ஒரு திருமண தடைனா அதை செய்து பாருங்களேன், திருமண தடை நீங்க ஒரு கல்யாணம் கூடி வந்துடும். அவன் சிலருக்கு இப்போ ஸ்கின் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூ இருக்கும் பாருங்க, அந்த ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போட்டால் அது சால்வ் ஆயிரும்.
ம்
அது செய்து பார்க்கணும், சரிங்களா?
நிச்சயமா சார். அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி சார்?
அந்த துளாராசிக்காரங்க எதுலேயும் நீதி நேர்மை அப்படின்னு பேசுறவங்க, நம்ம ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. உறவுகள் கூட வச்சுக்கோங்களேன், வந்து அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் என்கிட்ட கரெக்டா இருக்கணும், நானும் உங்கள்கிட்ட கரெக்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, கௌரவம் பார்க்குறவங்க. அந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன கேட்டீங்கன்னா ஆறுல சனி இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவர் உட்கார்ந்து அப்புறம் நிறைய ஏற்கனவே அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூமா, இப்பவும் பல துளாராசிக்காரங்க கான்டாக்ட் பண்ணிட்டே இருக்காங்க, திடீர்னு ஹெல்த் இஷ்யூ, திடீர்னு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சனி வக்கரமடைகிறார் பாருங்க. இந்த காலகட்டம் சூப்பர் காலகட்டம். பொதுவாகவே ஆறுல சனி இருந்தா நல்லது, அந்த சனி வக்கரமானார்னா ரொம்ப நல்லது.
ம்
அப்ப என்ன ஆகும், இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறதுக்கு இந்த ஒன் தேர்ட்டி செவன் டேஸ்ல பெரிய மாற்றம் நடக்கும். சில பேருக்கு இப்பதான் ஹெல்த் இஷ்யூ வெளியே வந்து குணமாகும். ரொம்ப நாளைக்கு பின்னால பாதிக்கப்பட போகுதுன்னா இப்போ அது வெளியே வரும். டாக்டர் சொல்லுவார் உங்க உடம்புல இந்த பிரச்சனைன்னு, பயப்படக்கூடாது, நல்லபடியா குணமாயிரும்.
ம்
அப்படி ஒரு யோகம் இருக்கு. ஹையர் எஜுகேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பொற்காலம், நல்ல படிப்புல முன்னேறிக்கிட்டு வருவாங்க. கல்யாண தடை இருக்கு வச்சுக்கோங்க துளாராசிக்காரங்களுக்கு, அவங்களுக்கு கல்யாணம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாட்டுல உட்கார்ந்துருக்காங்க, வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேலை கிடைக்கும். அந்த யோகமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ துளாராசிக்காரங்களுக்கு எதுலையும் நீதி நேர்மையும் பேசக்கூடிய அவங்களுக்கு இது நல்ல நேரம். இப்ப என்ன செய்யணும் இவங்கன்னா, நாக தெய்வங்களை வழிபடணும். இப்ப கருமாரி அம்மன் சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி தெய்வங்களை போய் வழி, தலையில நாகம் வச்சிருக்கா கருமாரி, அது மாதிரி நாகாத்தம்மன் சொல்றோம்.
ம்.
இந்த மாதிரியாக நாகம் வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை இவங்க துளாராசிக்காரங்க போய் இப்ப வழிபட்டாங்கன்னா பெரிய பெரிய யோகம் வாழ்க்கையில. அதே மாதிரி ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஃபாரின்ல சில பேர் போய் செட்டில் ஆகிறதுக்கு உள்ள மேல யோகம் உண்டு. ரொம்ப நல்ல நேரம்.
Super sir. அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே கொள்கை பிடிப்புன்னு நம்ம சொல்லிடுறோம். இப்படித்தான் இருப்பேன், நான் என் கேரக்டரை மாத்திக்கிட மாட்டேன், ஏன்னா நான் தப்பு பண்ணலையே.
ம்.
நீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் டேரக்டர் வேணா கேளுங்க, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, என் கொள்கைப்படி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப கரெக்டா தன்னை வடிவமைச்சுக்கிடுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்கு இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாம் இடத்துல சனி. அந்த சனி வந்து இப்ப வக்கரம் அடைகிறார். அப்ப என்ன ஆகுது, அஞ்சுல உள்ள சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. குடும்பங்கள்ல சில பிரச்சனை, பையங்களால பிரச்சனை, வருமானத்தினால பிரச்சனை, ஏன் தொழில்னால பிரச்சனை, அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டு இருந்திருக்கும். இப்போ ஒரு வக்கரம் அடைகிற நேரத்துல இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிறத அவங்க பார்ப்பாங்க. இப்போ ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லை வச்சுக்கிட்டுங்க, அவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் அமைஞ்சிரும். சில பேர் செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இப்போ சக்சஸ் ஆயிரும். ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் நடத்துறாங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப யோகமான நேரம் இந்த நேரம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில சில சாபங்கள் உண்டு. அஞ்சுல சனி இருந்தால் அவங்களுக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில ஒரு சாபம் இருக்குன்னு அர்த்தம். முன்னோர்கள் சாபம், போன ஜென்ம சாபம், எப்படி வேணா எடுத்துக்கிட்டு ஏதோ சாபத்துல இருக்காங்க. அவங்க இப்ப போய் குலதெய்வத்தை கும்பிடணும். குலதெய்வத்தை கும்பிட்டுனாலும் நல்ல பலன், முனீஸ்வரனை வழிபட்டாலும் நல்ல பலன். அப்படி வழிபட்டுட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம், நல்ல வருமானம் கூடும். இந்த காலகட்டத்துல பண விஷயங்கள் மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். நகை பணத்தை சில பேர் உங்கள்ட்ட ஆட்டி போட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரும் காசு கேட்டாங்கன்னு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா திரும்ப வராது.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரங்க நகையை கொஞ்சம் இரவல் கேட்கறாங்க, கொடுக்கட்டுமானா கொடுத்துடக்கூடாது. கொடுத்தாங்கன்னா திரும்ப வராது. இல்லை ஏதாவது அது ஒரு பிரச்சனையோட வரும். அதில் மட்டும் கவனமா இருந்தா போதும். படிப்புல முன்னேற்றம், வருமானம் நல்லா இருக்கு. ஸோ நல்ல நேரம். இவங்க என்ன செய்தா இன்னும் பெரிய யோகம் வரும்னா கருடன் வழிபாடு செய்யணும்.
ம்.
நாச்சியார் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அங்க கல் கருடன் இருக்கார். அந்த கல் கருடனை போய் கும்பிட்டுட்டு வரணும் விருச்சிக ராசிக்காரங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்கும். இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாள் சூப்பர் டேஸ் இவங்களுக்கு.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
மா தனுசு ராசியை அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலே அது வந்து மாதங்கள்ல மார்கழியை குறிக்குது.
ம்.
மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு தானே கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றாரு.
ஆமா.
அப்படி அருள் பெற்ற ராசி தான். ஆனா கடந்த சில ஆண்டுகளா நிறைய பிரச்சனை அவங்களுக்கு. இப்போ அர்த்தாஷ்டம சனி வேற. அந்த அர்த்தாஷ்டம சனியில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. அவங்களுக்கு ஒரு விடிவு காலமா இப்ப இந்த சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. குறிப்பா இந்த டென்த்து படிக்கிறவங்க, பிளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு படிப்பில் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்றாங்க. சரியா பாடங்கள் புரிய மாட்டேங்குது, இல்லை ப்ரெஷர், டீச்சர்ஸோடைய ப்ரெஷர் இருக்குது, பேரண்ட்ஸோடைய ப்ரெஷர் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ பாடம் புரிபட ஆரம்பிச்சிடும். அது புரிஞ்சிருச்சுனாலும் எல்லாமே ஃப்ரீயாக தெரிய ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க அறகுறையாக வீடு நிற்கும். இப்போ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகி நல்லபடியாக வீடு கட்டிட முடியும். சிஸ்டரோட சிலருக்கு ப்ராப்ளம், பிரதரோட ப்ராப்ளம் இருக்கும். அதுல ஒரு உடன்படிக்கை இப்போ ஏற்பட்டுரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை குடும்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும், பங்காளி பிரச்சனை, வாய்க்கால் வரப்பு பிரச்சனை, அதுலலாம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
ம்.
அம்மாவுடைய ஹெல்த்தில் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ அதுக்கு நல்ல மெடிக்கல் அட்வைஸ் கிடைச்சி அம்மாவுக்கு நல்ல உதவியா இருக்கும்.
ம்.
இப்போ இப்போ அது மாதிரி வண்டி வாகனங்கள்ல ப்ராப்ளம் வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு எல்லாமே இப்போ நீங்க அழகா சர்வீஸ் பண்ணீங்கன்னா எல்லாமே ப்ராப்ளம் இல்லாம இருந்துக்கலாம். அப்போ நல்ல முன்னேற்றமான நேரமா நீங்க அதை எடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பொறுமையா போகணும். எக்காரணம் கொண்டும் கோவப்படக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல போய் மேனேஜர் திட்டுறது, இல்லை அவங்கள குறை சொல்லி பேசுறது, அவங்க எங்க பக்கத்துல இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்டுட்டு தான் நினைச்சு பேசணும்னு பேசிக்கிட்டு இருப்போம். ஃப்ரெண்டு மூலமே நியூஸ் போயிடும் மேனேஜருக்கு. அப்போ இவருக்கு ப்ராப்ளம் வருமா இல்லையா வேலையில, அப்படி வந்துடும்.
ஆமா.
அதில் மட்டும் பொறுமையா இருந்துக்கணும், சரிங்களா? அதனால இந்த நேரம் வந்து தனுசு ராசிக்காரங்க விவேகமா செயல்பட்டா பெரிய வெற்றிகள் வந்து சேரும். இவங்க என்ன பண்ணினா மிக நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் நீலாய தாட்சி. ஓம் நீலாய தாட்சின்னு எழுதினாலே போதும்.
நீலாயதாட்சி.
ஓம் நீலாய தாட்சியே நமகன்னு எழுதிட்டு வந்தாங்கனாலே தனுசு ராசிக்காரர்களுக்கு டெய்லி ஒரு நூத்தி எட்டு முறை எழுதுறோம். வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் தேடி வரும். அதுவே சங்கு புஷ்பம் இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து வீட்டுல பெருமாள் படத்துக்கு வைக்கிறோம்.
ம். ம்.
அப்படி வச்சுக்கிட்டு வந்தாலும் இவங்களுக்கு நல்ல மன அமைதி கிடைக்குமா? வாழ்க்கையில என்ன தேவை? மன அமைதி தானே வேணும் இல்லையா?
மன அமைதி.
அந்த மன அமைதி கிடைச்சிடும்.
அடுத்ததா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
மகர ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு வந்து சனி பகவான் இப்ப மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானம் என்ன அர்த்தம்? உங்க வெற்றி பெறுவதற்கு இந்த சனி உதவ போறாருன்னு அர்த்தம். என்னென்ன விஷயத்தில் நீங்க சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் எனக்கு உதவியா இருக்க போறாரு. இப்ப என்ன ஆகுது, சிலருக்கு இவன் ஒரு பொண்ணு லவ் பண்றான், காதல் சக்சஸ் ஆகலை, ஒரு பிரச்சனைகள் இருக்காங்க. நிறைய மகர ராசி பையன்கள்ட்ட கேட்டீங்கன்னா, என்ன சார் காதலி ஃபெயிலியரா போச்சு, பிரேக்கப்பா போச்சுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த டைம். காதலில் வெற்றி அடைய சிலருக்கு வாய்ப்பு கிடைக்கும் ஒண்ணு.
ம்.
இரண்டாவது, வேலைக்கு போறாங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல பக்கத்து சீட்டில் உள்ளவனோட பிரச்சனை இருக்கும், அது இப்போ சால்வ் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி ஃபாரின்ல இருக்காங்க பாருங்க, நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும் ஆல்ரெடி, ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கேன்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கும். இவங்க அப்பாவுடைய ஹெல்த்ல கூட கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே அப்பாவோட ஒத்து வராது, ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். அது வந்து நீங்க அப்பாவுடைய இதோட கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுரும். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேற இப்போ இருக்கும் இவங்களுக்கு.
ம்.
என்னைக்குமே சாப்பாட்டில் கவனமாக இருந்துடணும் இந்த காலகட்டத்தில். புதிய வேலை தேடக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம்.
இவங்க யாரை வழிபட்டா இவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னா, காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தன் கோயில் இருக்கு.
ம்.
அந்த சித்திரகுப்தனை போய் வழிபட்டுட்டு வரணும். மகர ராசிக்காரங்க வீட்டுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க. தாய் சொல்லி தட்டாத பிள்ளைகள் கொஞ்சம் எதிர்த்து பேசும், என்னால் அம்மா என்ன பிடிக்கும், அவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட ஆரம்பிச்சிடும். கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு, நல்லா இருப்பாங்க.
Super sir. அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
கும்பராசிக்கு சனி பகவான் வீட்டுக்கு அதிபதியே சனிதான். ஏழரை சனி வேற நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
ரொம்ப பாடுபட்டாங்கப்பா கும்பராசிக்காரங்க, படாத பாடுபட்டுட்டாங்க. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு புலம்பல் அதிகமா போயிருச்சு. ஏன்னா தாங்க முடியல வாழ்க்கையுடைய வேலையில பிரச்சனை, ஒரு அரசியல் கட்சியில இருந்தா அங்க பிரச்சனை, வேலை பார்க்குற ஆபீஸ்ல பிரச்சனைன்னு இருந்தாங்க. இப்ப ரெண்டுல சனி வந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
இப்ப ரெண்டுல சனி வக்கரப்படுறாரு பாருங்க, இவங்க பேச்சுனால குடும்பத்துல நன்மை நடக்கும், இவங்களுக்கு வருமானம் இப்ப பெருகும், தொழில் ரீதியா நியூ டெக்னிக்ஸ் இப்ப உருவாகும், அதை பயன்படுத்தி பிசினஸ்ல எல்லாம் வெற்றி காண்பாங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ளேயே போட்டி, பிசினஸ் சம்பந்தமான போட்டி, அது சில கோபங்களை உருவாக்கிவிடும். இப்போ நமக்கு கூட இருந்து நமக்கு கூடவே இருந்து தொழில் கற்றுக்கிட்டு நல்லவங்க மாதிரி இருந்தவங்க நம்மளை ஏமாத்தி நயவஞ்சகம் பண்ணி இப்ப தொழில் ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்போ அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிற பாடத்தை இப்ப கும்பம் கத்துக்கிடும்.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலா நல்ல ஒரு பெட்டர் ஸ்டேஜ் இப்போ ஆரம்பிச்சிடும். சனி வக்கர காலத்துல ஃபினான்ஷியலா பெட்டர் ஸ்டேஜ் ஆரம்பிச்சிடும். குழந்தைகள் சம்பந்தமா, பிள்ளைகள் சம்பந்தமா சில மன வருத்தங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்ப சால்வ் ஆகும்.
ம்.
புதிய சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டு. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் வேணும் கும்பராசிக்காரங்க, சரிங்களா? இவங்க நல்ல முறையில வாழ்க்கையில வரணும் அப்படின்னு சொன்னா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மிக முக்கியமாக ராகவேந்திரர் வழிபாடு செய்யணும்.
ம்.
அவரை போய் மந்திராலயம் போய் கும்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு யோகமான காலகட்டம் அவங்களுக்கு காத்திருக்கு. அவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எவ்வளவு கடுமையாக உழைக்க முடியுமோ இப்போ உழைக்கணும். ஏன்னா குரு சண்டாள யோகமும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ உழைச்சாங்கன்னா அவங்க எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அதில் எவ்வளவு மேக்ஸிமம் எஃபர்ட்ஸ் போட முடியுமோ இப்போ போட்டாங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஒரு பெரிய லாபத்தை பார்ப்பாங்க. அதுக்கு இப்போ பே ஃபவுண்டேஷன் போடுறாங்க. ஸோ உழைக்கிறதையும் கூட ரெஸ்டே வேண்டாம், கடுமையாக உழைக்கணும்னு வைக்கணும், பெரிய வளர்ச்சி வந்துடும், நல்லா இருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா. நிறைவா மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கும்?
மீனராசிக்காரங்க நீங்களே சொல்றீங்க நிறைவான ராசி, அது நல்ல மனிதர்கள். சரி, எப்போ சாஃப்டா இருக்கணுமோ அப்போ சாஃப்டா இருக்காங்க. கோபமும் உண்டு, குணமும் உண்டு. இவங்களுக்கு ஜென்மத்தில் சனி உட்கார்ந்துருக்காரு, அவர் கொஞ்சம் படுத்திக்கிட்டு தானே இருப்பாரு. அவர் வந்து இப்போ வக்கரப்படுறார் அப்படின்னு சொல்லும்போது கிடைக்காத ப்ரமோஷன் கிடைச்சிடும்.
ம்.
நிறைய பேர் வந்து இப்போ வேலையை விட்டுட்டு வேற வேலை மாறலாம்னு முடிவு எடுப்பாங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். புதுசாக வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போ வரும். ஆனால் கணவன் மனைவி உறவுல ஒரு ப்ராப்ளம் சிலருக்கு இருக்கத்தான் செய்யும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய காலமா இருக்கும். பிஸ்னஸ் பண்றாங்க பாருங்க, அங்கே பார்ட்னர்ஷிப்ல சில ப்ராப்ளம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், அதை சமாளிச்சுக்கிட்டு வந்துருவாங்க. Tenth plus one plus two படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல படிப்புல வளர்ச்சி கொடுக்கும், நல்லா இருப்பாங்க. ஹெல்த்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும்.
இந்த மீனராசிக்காரங்க நிறைய வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா முதல்ல மீன் குளத்து பகவதி, குருவாயூர் பக்கத்துல இருக்கு பாருங்க மீன் குளம், மீன் குளத்து பகவதி, அவளை போய் வழிபாடு செய்யணும்.
ம்.
மதுரையில மீனாட்சி அம்மன் அனுக்கிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த மீனாட்சி அம்மனை போய் வழிபடணும். அவளையும் சொக்கநாதரையும் வழிபட்டுட்டு வரணும். அப்ப இவங்களுக்கு ஒரு நாள் சனி வக்கர பயிற்சி காலம் நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் புதிய வேலை கிடைக்கிறது, லைஃப்ல ஒரு பெரிய டெவலப் ஆகிறது எல்லாம் இப்ப நடந்துடும். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு அது நல்ல நேரமா இருக்கும்.
ம். கண்டிப்பா சார். மேஷ ராசியில இருந்து மீன ராசி வரைக்குமே சனி வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றதையும், சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா என்ன, நெகட்டிவ்னு நினைக்காதீங்க, மைனஸ் மைனஸ் பிளஸ் தான், அதனால பயப்பட வேண்டாம் அப்படின்றது நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.